திமுக வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க, ஜெயிக்கிறாங்க. ரெண்டாவது கட்சியாக வந்துட்டு பாஜக வந்துட்டு தமிழ்நாட்டில் வந்துட்டு வளர்ந்துருக்கிறாங்க. அதிமுக வந்து மூணாவது இடம் போயிருக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, பாஜகவுக்கு வந்துட்டு இது வந்துட்டு எப்படி சொல்றதுன்னா, சீட்டு நிறைய அப்படி ஜெயிக்கலனாலும் ஓட்டிங் ஷேர் வந்துட்டு பாஜகவுக்கு பெரிய அளவில் வந்துருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் வந்துட்டு ரெண்டாவது கட்சியாக பாஜக வந்துட்டு உருவெடுக்குது.
நிறைய இடத்துல வந்து bjp ரெண்டாயிரம் இடத்துலையும் admk மூணு இடத்துலையும் இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருந்திருக்கும்.
எதுவும் பண்ணல அப்படின்றது தான் இங்கே இங்கே கம்ப்ளைண்ட்டே தெரியல. தமிழ்நாட்டில் கம்ப்ளைண்ட் எதுவுமே பண்ண மாட்டாங்க. இவங்க வந்தாலும் என்ன வரலன்னா இவங்க ஃபுல்லாக நார்த் தான், இங்கே ஒன்றும் பண்ண மாட்டாங்க. இங்கே தெரிஞ்சது ஒன்று admk இல்லை dmk, அவ்வளோதான் தெரியும்.
மூணு தொகுதியிலையும் பார்த்தோன்னா பாஜக வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கு. இதுதான் வந்து பெரிய வெற்றி பாஜகவுக்கு வந்துட்டு ரொம்ப பெரிய வெற்றி. சென்னைன்றது வந்துட்டு திமுகவுடைய கோட்டை.
ஒரு முப்பத்தெட்டு dmk இருக்காங்க, தேமுதிக ஒரு ஜெயிச்சிருக்க கூட்டணி, இவங்களும் கூட்டணியில் இருக்காங்க.
இப்ப கூட்டணியில இருந்திருந்தா திமுக வீழ்த்திருக்கலாம்னு நினைக்கிறீங்க?
பர்சன்டேஜ் கண்டிப்பாக இழுத்திருக்க முடியாது, எனக்கு தெரிஞ்சு இழுத்திருக்க முடியாது. ஒரு இருபது எம்பி எடுத்துருக்கலாம்.
இப்போ வந்து இந்த லோக்சபா எலெக்ஷன் அதோடைய ரிசல்ட் இன்னைக்கு ஓட் கவுண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல இப்போ வந்துட்டு இது ஒரு ஒரு மணி ஆக போகுது. நிலவரம் வந்துட்டு திமுக வந்து எதிர்பார்த்த மாதிரி லீடிங்ல இருக்காங்க. பல தொகுதியில வந்துட்டு அவங்க தான் லீட்ல இருக்கிறாங்க. அதே போல பார்த்தோன்னா அதிமுகவும் பாஜகவும் ஒரு ஒரு ஒன்று ரெண்டு சீட்டு இந்த நிலைமையில வந்துட்டு போயிட்டு இருக்கு. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது கட்சியாக வந்துட்டு இன்னைக்கு பாஜக வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு புது அவதாரம் எடுத்திருக்கிறாங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக ஒன்று திமுக ஜெயிக்கும், அதிமுக எதிரில் இருக்கும். ஒன்று அதிமுக ஜெயிச்சுன்னா திமுக எதிரில் இருக்கும். ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா திமுக வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க, ஜெயிக்கிறாங்க. ரெண்டாவது கட்சியாக வந்துட்டு பாஜக வந்துட்டு தமிழ்நாட்டில் வந்துட்டு வளர்ந்துருக்கிறாங்க. அதிமுக வந்து மூணாவது இடம் போயிருக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, போன எலெக்ஷன்ல வந்துட்டு பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியாக சேர்ந்து வந்து எலெக்ஷனை வந்துட்டு சந்திச்சாங்க. ஆனால் இந்த முறை என்ன ஆகுதுன்னா ரெண்டு பேரும் தனித்தனியாக நின்னாங்க. மக்களுக்கு வந்து எதிர்ப்பலைகள் வந்துட்டு பெரிய அளவில் இருந்துச்சு. திமுக திமுகவை நோக்கி பெரிய பெரிய அளவில் எதிர்ப்பலை இருந்தது. அதனால ஓட்டிங் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா முப்பத்தஞ்சு பர்சன்ட் கூட திமுகவுக்கு ஓட்டிங் பர்சன்டேஜ் கிடையாது. ஆனால் ஆப்போசிட்ல பார்த்தோன்னா இந்த ரெண்டு பேலன்ஸ் இருக்கிற அறுபத்தஞ்சு சதவீதம் வந்துட்டு இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு உடைச்சிட்டாங்க. இந்த ரெண்டு பேருமே உடைச்சதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா இது வந்து திமுகவுக்கு வந்துட்டு இது வந்து மறுபடியும் ஃபேவரா போயிடுச்சு. இது எதிர்பார்த்தது தான். அதே போல இதுக்கப்புறம் என்னன்னா பாஜகவுடைய நடவடிக்கை இதுக்கப்புறம் எப்படி இருக்கும்னா, பாஜக வந்துட்டு ரெண்டாவது கட்சியாக வந்துட்டு அவங்கள வந்துட்டு தன்னை முன்னிலைப்படுத்துவாங்க. பாஜகவுக்கு வந்துட்டு இது வந்துட்டு எப்படி சொல்றதுன்னா, சீட்டு நிறைய அப்படி ஜெயிக்கலனாலும் ஓட்டிங் ஷேர் வந்துட்டு பாஜகவுக்கு பெரிய அளவில் வந்துருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் வந்துட்டு ரெண்டாவது கட்சியாக பாஜக வந்துட்டு உருவெடுக்குது.
கூட்டணி தான் காரணம். அவங்க கூட்டணி ஏடிஎம் கூட கூட்டணி இருந்தால் கண்டிப்பாக ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது இடம் கண்டிப்பாக வந்திருப்பாங்க. திமுகவுக்கு வந்து கொஞ்சம் டஃப் கொடுத்துருப்பாங்க. நிறைய இடத்துல வந்து bjp ரெண்டு இடத்துலையும் admk மூணு இடத்துலையும் இருக்குது. அவங்க ரெண்டும் ஒன்றா இருந்தால் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருந்திருக்கும். அதை தான் bjp காரணம் அதிகமாக இருக்கும்.
ஆனா பாஜக வேண்டாம்னு சொல்ல கிடையாது, அதிமுக தானே வேணாம்னு சொல்லிட்டு போனாங்க.
அவங்க இது காட்டணும்.
அவங்க ஜெயிக்கணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா அப்புறம் ரெண்டு பேரும் கூட்டணியில இருந்திருக்கும்ல அதிமுக.
அவங்க அவங்களுக்கு ஏடிஎம்கேக்கு இந்த எலெக்ஷன் முக்கியமாக இல்லை. அவங்க இருபத்தாறு நோக்கி போயிட்டு இருக்காங்க. அதனால அப்படி இருக்குது. அவங்க இந்த எலெக்ஷன் முன் முக்கியம் நினச்சிருந்தா கண்டிப்பாக கூட்டணி இருந்திருப்பாங்க.
மூணாவது முறையை வந்து என்ன பண்ண போறாரு?
அது அவர் ம்
ஏற்கனவே நல்லா நிறைய பண்ணியிருக்காரு, என்ன நல்லா பண்ணியிருக்காரு. இந்த முறையும் வந்து ஏதோ பண்ணிட்டா பண்ணிட்டான், வேற என்ன சொல்றது?
இப்ப தமிழ்நாடு எதிர்பார்த்த தொகுதி வந்து கோயம்புத்தூர், ஓகேங்களா? அதுல வந்து
அது வந்துருமா? அதுவே டவுட் தான், அதுவே டவுட் தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா
ரொம்ப கஷ்டம்தான். அவர் ஒருத்தர் தான் ஜெயிப்பாருன்னு நினைச்சேன், அவரும் ஜெயிக்க முடியல, ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே. திமுகவுடைய என்ன செயல்பாட்டுனால இப்ப முப்பத்தேழு சீட்டு ஜெயிக்கிறதுக்கு காரணமா இருக்கு?
முப்பத்தி ஏழு, ஆமாம் முப்பத்தேழு இருக்கிறாங்க.
ஆ அதான் என்ன காரணம்?
ஒன்று செயல்பாடுன்னு இல்லை, எல்லாருமே ஒரு அதிருப்தி தான். அந்த பத்து வருஷம் பார்த்துட்டாங்கல்ல, பத்து வருஷம் modi கீழ் தானே ஆட்சி இருந்தது, பார்த்துட்டாங்க.
ம்
எதுவும் பண்ணல அப்படின்றது தான் இங்கே இங்கே கம்ப்ளைண்ட்டே தெரியல. தமிழ்நாட்டில் கம்ப்ளைண்ட் எதுவுமே பண்ண மாட்டாங்க. இவங்க வந்தாலும் என்ன வரலன்னா இவங்க ஃபுல்லாக நார்த் தான், இங்கே ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
ஆ
இங்கே தெரிஞ்சது ஒன்று admk இல்லை dmk, அவ்வளோதான் தெரியும். bjp இருக்குதான்னே தெரியாது இங்கெல்லாம். ரொம்ப கஷ்டம் இங்கெல்லாம்.
ஆனா அண்ணாமலை அவர்கள் துவக்கிறதுக்கு காரணம் நூறு சதவீதம் அவர் தான் வெற்றி பெறுவார்னு எல்லாம் நம்பிக்கையில் இருந்த நிலையில
இது வரைக்கும் நம்ம ஓட் ஓட் கவுண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது எட்டு சுற்று தான் ஓட் ஓட்டிங் வந்துட்டு கவுண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு எட்டு சுற்று எட்டு சுற்றுகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எட்டு சுற்றுகள் அப்புறம் நம்ம பார்க்கலாம் என்ன கவுண்டிங் எப்படின்றது. ஏன்னா சில பேர் அவங்களுக்கு ஃபேவரான தொகுதியில வந்துட்டு கவுண்ட் ஆரம்பிச்சிருப்பாங்க. bjp ஃபேவர் ஓப்பன் பண்ணாங்கன்னா இவங்களுக்கு வந்துட்டு ஃபேவராக வரலாம். என்டிஏக்கும் அதே தான், திரும்பவும் சொல்றேன் இல்லைங்களா, இது ஆரம்பத்திலே வந்துட்டு இது வந்துட்டு இதுக்கு இதுக்கு பின்னாடி வந்து ஒரு ஒரு வேற மாதிரி ஒரு ஃப்ளக்சுவேஷன் இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி எக்ஸிட் போல் எல்லாமே வந்துட்டு த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால ஷேர் மார்க்கெட்டும் சரி, எல்லாம் கோல்டு பில்லியன் மார்க்கெட்டு எல்லாருக்குமே தெரியும் என்டிஏ ஜெயிக்க போறாங்கிறது தெரியும். நிறைய பேர் வந்துட்டு இதில் பெட் கட்டியிருக்கிறாங்க. நீங்கள் மத்தியானத்துக்கு அப்புறம் ஒரு நாலு மணிக்கு அப்புறம் என்னன்னு பாருங்க, எக்ஸிட் போல் என்னவோ முந்நூற்றி ஐம்பது என்டிஏ ஒன் ஃபிஃப்டி இண்டி இண்டி கூட்டணின்றது இது வந்துட்டு கன்ஃபார்மாக அந்த அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து நிற்கும், கரெக்டாக வந்து நிற்கும்.
எல்லாருக்கும் பர்சன்டேஜ் இருக்கும்ல. இப்போ எலெக்ஷன் முடிஞ்சுன்னா எல்லாருக்கும் பர்சன்டேஜ் ஓட் பர்சன்டேஜ் இருக்கும். bjp எவ்வளோ எடுக்கிறாங்கன்னு தெரியும், admk எவ்வளோ இருக்குன்னு தெரியும், நாம் தமிழர் கட்சியும் இருக்குது, அவங்களும் நிறையா பர்சன்டேஜ் காட்டுவாங்க. இருபத்தி ஆறில் கொஞ்சம் பார்க்கலாம்.
இப்படி எல்லாருமே பிரிஞ்சு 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 போனா அது திமுகக்குள்ள பலம் சேர்க்கு.
திமுக வந்து எப்படி சொல்கிறதுன்னா அவங்க கட்சி அப்படி தான் இருக்குது, இவங்க வளர்ந்துட்டே வராங்க. bjp கண்டிப்பாக இருபத்தாறில் என்ன ஒரு மாற்றம் வரும், மறுபடியும் கூட்டணி அமைப்பாங்க. ஆமாம்,
அப்ப இப்ப நார்த் இந்தியாவில் வந்து முன்னூத்தி ஐம்பதுக்கு மேல ஜெயிப்போம்னு எதிர்பார்த்த நேரத்துல இப்ப இருநூத்தி தொண்ணூறுல தான் நிக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்?
என்ன காரணம் இருந்தாலும் அங்கே bjp ஆட்சியில் அமையும். அது வரைக்கும் உறுதியாக இருக்காங்க. அவங்க கம்மியானாலும் அவங்க ஆட்சி அவங்க தான்.
ஆட்சி அமைக்கிறதா இருந்தாலுமே இருநூத்தி எழுபத்தி ரெண்டு வேணும். இப்ப இருநூத்தி நாற்பது தான் பாஜக இப்ப ஜெயிச்சிருக்காங்க, சரிங்களா? கூட்டணியோட சேர்ந்து தான் வந்து
இல்லை டைம் இருக்குது, மூணு மணிக்கு மேலே ரிசல்ட் பார்த்தா தெரியும். அவங்க மீண்டும் modi வருவார் கன்ஃபார்மாக.
அவங்களும் பாவம் கட்டின்னுக்கிறானுங்க, அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்ல நாம் தமிழருக்கும்.
நாம் தலைவர்
ஆமாம் ஆமாம், வேற admk வாசம் வந்து சுத்தமாக வந்து வாஷ் அவுட் ஆகிடுச்சு பாவம். அவங்கள யாரும் ஒரு லீட் பண்ணுற ஒரு சரியான லீடர்லாம் கிடையாது. ஜெயலலிதா இருக்கும்போது தான், எங்கள் அம்மா இருக்கும்போது ஓகே, அதுக்கப்புறம்லாம் லீட் பண்ணுறதுலாம் ஆள் இல்லை, ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் அது இப்போதைக்கு dmk மட்டும்தான் இருக்குது, ஒரு கட்சி தான் இருக்குது. இன்னொருத்துக்கு நீங்கள் அடுத்தது ஏதாவது எலெக்ஷன் வந்ததுன்னா வாய்ப்பு யாருக்குன்னா கொடுத்தீங்கன்னா உண்டு.
ஆனா நாம் தமிழர் கட்சியோட செயல்பாடு பார்த்தீங்கன்னா மூணாவது கட்சியோட நாலாவது கட்சியா செயல்பாட்டு மாதிரி தான் இருக்குது. ஓட்டு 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 எண்ணிக்கையில பார்த்தீங்க அப்படின்னா.
அவங்க பாவம் என்ன கத்தின்னு தான் இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க பாவம். கூட்டம் போட்டு இந்த தெருமுனை கூட்டம்லாம் போட்டு கத்திட்டு தான் இருப்பாங்க. செயல்பட அவங்களுக்கு ஒரு சான்ஸ்.
அப்படி modi யோட பத்து வருஷம் ஆட்சி சரியில்லை அப்படின்னா அப்புறம் எப்படி நார்த் இந்தியாவில் அவங்களால ஜெயிக்க முடியுது எல்லா இடத்துல இடத்துலையும்?
ம் மிஷினை தான் கேட்கணும், வேற என்ன கேட்கணும்? மிஷினை தான் கேட்கணும்.
உத்தரப்பிரதேசம் பொறுத்த வரைக்கும் கூட்டணி, அங்கே அகிலேஷும் congress கூட்டணி வந்துட்டு மக்கள் வந்து ஓகே ஏதோ ஒரு விஷயம் அவங்க ஃபீல் பண்ணி போட்டிருக்காங்க, பார்ப்போம். ஆனால் உத்தரப்பிரதேசன்றது வந்துட்டு நாங்கள் ஃபுல் ஸ்வீப் தான் எதிர்பார்த்தது. ஆக்சுவலாக bjp வந்து ஒரு out of eighty seventy seats வரும் தான் எதிர்பார்த்தது. ஆனால் கொஞ்சம் உத்தரப்பிரதேசத்தில் பின்னடைவு தான். அது என்னன்றது அது டெஃபினட்டாக செக் பண்ணி ஆகணும். சென்னையை பொறுத்த வரைக்கும் மூணு தொகுதியிலையும் பார்த்தோன்னா பாஜக வந்து ரெண்டாவது இடத்துல இருக்குது. இதுதான் வந்து பெரிய வெற்றி பாஜகவுக்கு வந்துட்டு ரொம்ப பெரிய வெற்றி. சென்னைன்றது வந்துட்டு திமுகவுடைய கோட்டை, அறுபது வருஷம் அறுபது வருஷமா திமுகவுடைய கோட்டை. இன்னைக்கு திமுகவே வந்து சீண்டி பார்த்து அவங்களே வந்துட்டு சேலஞ்ச் பண்ற அளவுக்கு பாஜக வளர்ந்துருக்கு. ப்ளஸ் நின்ன கேண்டிடேட்லாம் பாருங்க, தயாநிதி மாறனுக்கு எதிர்த்து வினோஜ் பி செல்வன், புரியுதுங்களா? அவருக்கு என்ன வயசு, அவர் அனுபவம் என்ன, இவருடைய வயசு, இவருடைய அனுபவம் என்ன, இவர் நின்று அவரை சேலஞ்ச் பண்றாருன்னா அதுவே வந்து பெரிய விஷயம் பாஜகவுக்கு. இன்னைக்கு இரண்டாவது இடத்துல வந்துட்டு பாஜக சென்னையில இந்த இரண்டாவது இடம்ன்றது வந்துட்டு விரைவில் முதல் இடத்துக்கு வந்து சேரும், கண்டிப்பா போகும்.
எல்லாம் அந்த கூட்டணி தான். அவங்க admk ல கோயம்புத்தூரில் வந்து எஸ்பி வேலுமணி அண்ணா தான் அவர் கொஞ்சம் பவர்.
ஆ
அவங்க அப்பையிலேருந்து அவங்க கூட்டணியில் இருந்தால் கன்ஃபார்ம் வந்திருக்கலாம். தனிச்சு அவங்களும் தனியாக இருக்காங்க. இப்போ அவங்க admk வாங்கின ஓட்டுக்கும் bjp வாங்கின ஓட்டுமே கனெக்ட் கனெக்ட் பண்ணி பார்த்தா dmk கம்மியாக வரும். அந்த கூட்டணியால் தான் கூட்டணி ஃபஸ்ட் டைம் எலெக்ஷன் தவிர்ச்சா நிற்கிறாங்க bjp. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நிற்கிறாங்க. இதுக்கப்புறம் அவங்க தனிச்சு போட்டிட்டா எப்படின்னு தெரியும், காலகட்டத்தில் போ பார்ப்போம்.
பாஜக எல்லாமே ஸ்டார் கேண்டிடேட்டா போட்டுமே இப்ப எல்லாருமே தோல்வி அடைஞ்சிட்டு வராங்க. ஒரே ஒரு இடத்துல மட்டும் பாமக வெற்றி பெற மாதிரி இருக்கு. மத்த எல்லாருமே தோல்வி அடைகிற மாதிரினா அப்புறம்
பாமக கூட்டணி இருக்கிறதுனா அவங்க அந்த பக்கம் அவங்க அவங்க சொந்த ஊர் மாதிரி அது தருமபுரியில் அவங்க ஏற்கனவே அவர் எம்பியாக இருந்தவர். அதெல்லாம் அவங்க நல்லா அவங்க இருக்காங்க. பாமக ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாருமே வர இப்போ admk க்குமே யாருமே ஒரு சீட்டு வாங்கலையே, அவங்களும் வரலையே.
ஆமா
தேமுதிக தானே அவர் தானே வந்து ஜெயிச்சிருக்காங்க.
ஆ விஜய் பாபா ஜெய் முன்
தேமுதிகவில் விஜய் பிரபாகர் தானே அவர், அவங்களோட சீட்டு தானே, அவங்களோட சீட்டு தான் உங்களோட சீட்டு. அவங்கள யாரும் bjp ஒரு சீட்டு வாங்கலை, admk ஒரு சீட்டு வாங்கலை. முப்பத்தெட்டு dmk இருக்காங்க. தேமுதிகவில் அவர் ஜெயிச்சிருக்காங்க கூட்டணி, இவங்களும் கூட்டணியில் இருக்காங்க.
இப்ப கூட்டணியில இருந்திருந்தா திமுக வீழ்த்திருக்கலாம்னு நினைக்கிறீங்க?
பர்சன்டேஜ் கண்டிப்பாக இழுத்து இருக்க முடியாது, எனக்கு தெரிஞ்சு இழுத்து இருக்க முடியாது. ஒரு இருபது எம்பி எடுத்துருக்கலாம்.
அதாவது இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ல மறுபடியும் திமுக தான் வருமா, இல்ல அதிமுக, இல்ல பாஜகவுக்கு?
அது கொஞ்சம் கஷ்டம்பா, அது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் அடுத்த எலெக்ஷன் வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து கொஞ்சம் bjp வரதுக்கு கொஞ்சம் சான்ஸ் இருக்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எம்எல்ஏ எலெக்ஷன்ல.
எம்எல்ஏ ஒரு ஒன்று ஒரு ரெண்டு மூணு சீட்டு வரலாம் அவங்களும்.
ஆ அப்போ விஜய் மக்கள் கட்சி.
அவங்க வந்த பிறகு ஆமாம் அது வேற ஒன்று இருக்குல்ல, விஜய் மக்கள் கட்சி ஒன்று.
ஆ
அவங்க வந்தோடனே இல்லை ஃபஸ்ட்லேயே வர முடியாது அவங்களால. ஒரு சி ஒரு சில கொஞ்சம் எல்லாம் பிடிப்பாங்க, கொஞ்சம் பிடிச்சிருவாங்க. இப்போ லோக்கலில் எல லோக்கல் பாடி எலெக்ஷன்லேயே பார்த்தீங்களா எவ்வளோ பிடிச்சாங்க, நூறுக்கு மேலே பிடிச்சாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
அது மாதிரி அவங்களும் வந்துடுவாங்க கொஞ்சம். அப்புறம் ரேஸ் கொஞ்சம் நல்லா எடுத்தா எடுத்தான், குதிரை ரேஸ் தான், குதிரை பண்ணி மாதிரி ஓட வேண்டியதான் நல்லா இருக்கு.
ஆ ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தாறு எலெக்ஷன்ல பாஜக வரும்னு நினைக்கிறீங்க?
இல்லை வரும்னா இப்போ இந்த எலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஸ்டார் வேட்பாளர் தான் நின்னாங்க.
ஆமாம்.
எல்லாமே நீங்கள் நின்று நிறுத்துனது எல்லாமே ஸ்டார் தான். அவங்களே வந்து மறுபடியும் நிற்பாங்க.
ம்
இதனால தான் அவங்களுக்கு வந்து அந்த எம்எல்ஏக்கு வந்து உண்டான இது எல்லாமே இருக்குது. எம்பிக்கு தான் அவங்கள வந்து மக்கள் எடுத்து எடுத்துக்கல. எம்எல்ஏக்கு உண்டான தமிழ்ஸெல்லாம் ஜெயிச்சிருவாங்க அடுத்த வாட்டிலாம் நின்னாங்கன்னா.
ஆ
தோல்வின்றது இல்லைங்க. நீங்கள் இன்னும் ரிசல்ட் முடியல, நீங்கள் அதுக்குள்ளே வந்து நீங்கள் டிசைட் பண்ணக்கூடாது. நீங்கள் சாயங்காலம் அஞ்சு மணி ஆறு மணி போகட்டும், அஞ்சு மணி ஆறு மணிக்கு அப்புறம் தான் ஆக்சுவல் ரிசல்ட் என்னன்றது தெரியும். அவருக்கு வந்து கண்டிப்பாக வெற்றியை தான் பரிசு அளிப்பாங்க மக்கள். கோயம்புத்தூர் மக்கள் வந்துட்டு வெற்றியை தான் பரிசு அளிப்பாங்கன்றது என்னுடைய நம்பிக்கை.
அண்ணாமலை இன்னும் மேலும் தலைவராக செயல்பட இருப்பாரா இல்லை மாற்றப்படுவாரா?
கண்டிப்பாக இருப்பாருங்க, அதில் கண்டிப்பாக அதில் மாற்று கருத்தே இல்லை. தமிழ்நாட்டுக்கு அண்ணாமலை எங்களுக்கு தேவை, புரியுதுங்களா? கட்சி என்ன டிசைட் பண்ணுறாங்கன்னு தெரியல. கட்சி வந்துட்டு அவங்க அண்ணா அண்ணாமலை அவரை அடுத்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக கூட போடலாம், அவங்க டிசைட் பண்ணலாம். ஆனால் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எதிர்பார்க்கறது எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு இருக்கணும்னு தான் நாங்கள் வந்து எதிர்பார்க்குறோம் அண்ணாமலை அவர்களை.
இந்தியா முழுக்கும் modi யை எதிர்த்து modi வேண்டான்னு ஒரு குறிக்கோள் எடுத்தாங்களோ அதே போல் திமுக வேண்டான்னு உங்களை ஒத்துமையாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு இருபது இருபத்தஞ்சு சீட்டு கண்டிப்பாக வந்திருப்பாங்க.
இந்திய கூட்டணி அமைச்சுமே இப்போ இரநூத்தி இருபதுக்குள்ள தான் நின்றுருக்காங்க.
பரவாயில்ல, அப்பயும் டஃப் கொடுத்துருக்காருல்ல modi. தனியாக இன்னும் தனியாக அவர் இப்போ ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதியில் எல்லாமே பிஜே bjp வேட்பாளர் தான் இருந்துமே அவங்க இருந்துமே அவங்க தனியாக தானே இருக்காங்க.
ஆ.
அவங்க தனியாக தான் இருக்கு. உங்க எல்லாமே கூட்டணி தானே. உங்க யார் பிரதமர் வேட்பாளர் யாருக்குமே தெரியலையே. நீங்கள் சொல்லுங்க யாருன்னா. இல்லை இல்லை, யார் கேட்டாலும் bjp யார் பிரதமர் இல்லை modi சொல்லுவாங்க. இந்தியா கூட்டணி யார் கூட்டணி நீங்கள் சொல்லுங்க. rahulganthi, stalin இருக்கு, பார்ப்போம். அல்ல மீண்டும் மூணாவது முறையாக bjp தான் வரும்.